என்னோட இன்றைய ரெண்டாவது கேள்வி, இடி டாஸ்மார்க்கு கரப்ஷன் 1000 கோடி, இது பிஜேபிக்கு சம்பந்தமா?
பிஜேபிக்கு சம்பந்தமா இல்லையாங்கிற இந்த கேள்வியை விட ஊழல் நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து உண்மையா பொய்யாங்கிறத பார்க்கறது தான் ரொம்ப முக்கியம். மத்தியில் பிஜேபியினுடைய ஆட்சி இருக்கு, பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சி. மாநிலத்தில் திமுகவினுடைய ஆட்சி, நம்மளுடைய மு.க. ஸ்டாலின் அவர்கள் முதல்வராக இருக்காங்க. இப்போ இந்த ஆட்சிகள் நடக்கிற பகுதிகளில் வந்து ஊழல் நடக்குதா என்பதை பார்க்கறதுக்கு தான் இந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டு, இப்படி உள்ள அந்த என்ஐஏ போன்றது வந்து தீவிரவாதத்துக்கு பார்க்கறதுக்கு, அதே மாதிரி சிபிஐ போன்ற கடினமான குற்ற வழக்குகளை விசாரிக்கிறதுக்கு, இந்த மூணுமே வந்து மத்திய அரசினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய துறைகள். இப்போ இந்த துறைகள் வந்து எங்கே ஊழல் நடந்தாலும் அவங்க நேரடியாக முதல் தகவல் அறிக்கையை வந்து அவங்க பதிவு பண்ண முடியாது. இந்த மூணு துறையுமே வந்து அது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டராக இருந்தாலும் அமலாக்கத்துறையாக இருந்தாலும் சரி, அதே போல் என்ஐஏ நேஷனல் அந்த இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சின்னு சொல்லக்கூடிய அந்த என்ஐஏ புலனாய்வு துறையாக இருந்தாலும் சரி, சிபிஐயாக இருந்தாலும் சரி, சென்ட்ரல் இன்வெஸ்டிகேஷன் பியூரோ, இப்போ இவங்க எல்லாருமே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தவறு நடக்குதுன்னு அங்கே இருக்கிற காவல்துறை மூலமாக எஃப்ஐஆர் வந்து அந்த முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு அதில் சரியாக புலன் விசாரணை நடக்காமல் இருந்தால் அவங்க நேரடியாக அதில் வந்து தலையிட்டு புலன் விசாரணையை நடத்துவாங்க.
அப்போ இங்கே கரப்ஷன் ஆயிருக்குன்னு காவல்துறைக்கு தெரிவித்து அவங்க ஆக்ஷன் எடுக்கலைன்னா தான் இடி வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க.
ஆமாம். அப்போ இப்போ வந்து டாஸ்மார்க்கில், அதாவது தமிழ்நாடு மதுபான தடுப்பு, அதாவது மது விலக்கு மற்றும் ஆயத்தீர்வை, அது தமிழில் சொல்லணும்னா தமிழ்நாடு மது விலக்கு மற்றும் ஆயத்தீர்வை துறைங்கிறது, அதுதான் டாஸ்மாக்கு. இப்போ இந்த டாஸ்மார்க் மூலமாக மது விலக்குன்னு சொல்லாமல் மது விற்பனையை செய்கிறாங்க. இப்போ அந்த துறைக்கு பேரே மது விலக்குங்கிற துறை, அதாவது மதுவை இல்லாமல் ஆக்குறது, மதுவை விலக்கி வைக்கிறது.
ம் ம்
ஆனால் அந்த பேரில் மது விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே சட்டப்படி குற்றம், மது விற்கிறாங்க. அப்போ ஆயத்தீர்வை, அந்த மதுவை விற்கிறதுக்கு வரி போடுறது, அந்த வரி போட்டு அந்த விற்பனையை பண்ணி அது மூலமாக அரசுக்கு நல்ல வருமானம் வருது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அது இல்லாமல் இருந்தால் கள்ளச்சாராயம் அதிக அளவில் விற்று மக்கள் வந்து குடிச்சிட்டு செத்து போயிடுறாங்க நிறையா, அதனால நல்ல சாராயத்தை விற்போம், நல்ல மதுவை விற்போம் அப்படின்னு சொல்லித்தான் இந்த மதுவிலக்கு ஆயத்தீர்வை துறையை கொண்டு வந்து அதன் மூலமாக வருஷத்துக்கு 40,000 கோடி தமிழக அரசுக்கு வருமானம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம். ம். ஆமா. ம். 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 வருமானம் இருக்கு. ம்.
அது மூலமாகத்தான் மற்ற விலையில்லா பண்டங்கள் கொடுக்கறது, மற்ற நல்ல பல திட்டங்களை, மக்களுக்கான நலத்திட்டங்களை தமிழக அரசு செய்யறதுக்கு அது ஒரு பெரிய வருமானமாக இருக்கு அப்படிங்கிறதுக்காக அந்த துறையை ஊக்குவிச்சு பெரிய அளவில் அதில் செய்கிறாங்க.
ம். ம். ம்.
அது பெரிய அளவில் ஊழலும் அந்த துறையில புரையோடி போடி இருக்கு.
ம்.
கீழே இருந்து மேல்மட்டம் வரைக்கும் அதில் ஊழல் இருக்கிறதாக பல முதல் தகவல் அறிக்கை பல பகுதிகளில் பதிவு பண்ணப்பட்டிருக்கு.
ம். ம். ம்ஹ்ம்.
இப்படி இது நடந்துகிட்டு இருக்கையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் பல பகுதிகளில் மெத்தனால் கலந்த சாராயம் விற்று 16 பேர் 22 பேருன்னு சொல்லிட்டு நிறைய இறந்தும் போயிருக்காங்க.
ம். ஆமா. இறந்து போனாங்க. ம்.
அதுக்கு தமிழக அரசு இறந்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபா வந்து அவங்களுக்கு இழப்பீட்டு தொகையெல்லாம் கொடுத்துருக்காங்க, இந்த இறந்த குடும்பங்களுக்கு.
ஆமா, ஆமா. குடும்பங்களுக்கு.
ஸோ அப்போ இது என்ன, அப்போ அதெல்லாம் இல்லாமல் ஆக்குறதுக்கு தான் இந்த மது விற்பனை ஜோரார் பிரமாதமாக தமிழ்நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கூட ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால இளம் விதவைகள் நிறைந்த மாநிலம் தமிழகம்,
ம். ஆமா. அதிகமா இருக்க மாநிலம் வந்து தமிழகம் தான்.
அதை நாங்கள் வந்ததோட ஒரே கையெழுத்தில் அதை நிப்பாட்டுவோன்னு சொன்னாங்க. ஆனால் அது கூடியிருக்கு.
ம்.
இப்போ அதிகப்படியாக, அதாவது 4000 5500 கடை இருந்தது. மாண்புமிகு மறைந்த தமிழக முதல்வர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைப்போன்னு சொல்லிட்டு அவங்க 2011 2016 அவங்க ஆட்சிக்கு வரும்போது சொன்னதை, 2016 சொன்னது, 2016 2021 வரை அவங்க சொன்னதை அவங்க வந்து 500 1000 கடையை மூடுனாங்க.
ம். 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 மூடுனாங்க. ம்.
ஆனால் இவங்க வந்து அதை நாங்கள் முற்றிலும் நிப்பாட்டுவோம்னு சொல்லிட்டு இவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் 2021க்கு வரையில் இவங்களுடைய தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க.
ம்.
மாறாக எந்த பக்கம் பார்த்தாலும் சந்து பொந்தெல்லாம் கடை இருக்கு, எல்லா பக்கத்துலேயும், அதாவது லைசன்ஸ் வாங்கியும் கடை இருக்கு, லைசன்ஸ் வாங்காமையும் கடை இருக்கு, அரசுக்கு தெரிஞ்சும் விற்கிறாங்க, தெரியாமையும் விற்கிறாங்க, எல்லாமே அரசால் தயார் பண்ணப்பட்ட அந்த மதுபான ஸ்டிக்கர் ஓட்டின பாட்டல்கள், டாஸ்மாக்கு ஸ்டிக்கர் ஓட்டின பாட்டல்கள்.
ம். பாட்டில்கள். ம்.
அப்போ இந்த இதில் வந்து நிறைய வந்து இந்த மாதிரி ஊழல் இருக்குன்னு எல்லாராலையும் முதல் தகவல் அறிக்கை காவல்துறையில் பல பகுதிகளில் பதியப்பட்டிருக்கு.
ம். ம்ஹ்ம்.
அது சரியாக கண்டுபிடிக்கப்படலை, நிரூபிக்கப்படலை, அதெல்லாம் அப்படியே பெண்டிங்கில் இருக்கு.
ம். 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 ம்.
இந்த காலகட்டத்தில் தான் இப்போ வந்து இந்த டைரக்டரேட் ஆஃப் என்ஃபோர்ஸ்மெண்ட்டு அவங்க வந்து அதில் உள்ளே இறங்கி போகிறாங்க.
ம். ம்.
போய் உள்ளே இறங்கி பார்க்கையில் பல ஆயிரம் கோடிக்கு வந்து விற்பனையும் அதுகும் இதுகும் முன்னுக்கு பின்னும் முரணா இருக்கு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
தயாரி பண்ண ஆலைகள்ல அதிகமாக தயார் பண்ணியிருக்காங்க.
ம்ஹ்ம்.
கொள்முதல் பண்ண இடத்துல டாஸ்மார்க்கில் கொள்முதல் குறைவாக பண்ணப்பட்டிருக்கு. வெளிகளில் அந்த பாட்டில்கள் நிறைய விற்கப்பட்டிருக்கு. இப்படி நிறைய அவங்களுக்கு கிடைச்சி அதில் வந்து 1000 கோடி, 2000 கோடி, 4000 கோடி, 40,000 கோடின்னு பல மாதிரியாக பேசுகிறாங்க. இன்னும் அதில் வந்து எத்தனை ஆயிரம் கோடின்னு அது தெரியலை.
எக்ஸாக்ட் ஃபிகர் தெரியல. ம். ஸோ பிளாக் மார்க்கெட் சேல் வந்து கூடியிருக்கு.
நிறைய கூடியிருக்கு. அதாவது அரசாங்கத்துக்கு வர்ற வருமானத்தை விட டபுள் அதிக மடங்கு அந்த ஆலை நிர்வாகமும் அரசு அதிகாரிகளும் எல்லாருமாக கூட்டு சேர்ந்து வித்திருக்கிறாங்கங்கிற மாதிரி பேசப்படுது.
ம். ம். ம்ஹ்ம்.
இன்னும் வந்து உங்களுக்கு வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட்ல இருந்து அதை வந்து சொல்லலை அவங்க.
அத தெளிவுபடுத்தல உன்னும்.
ஆமாம், ஏன் அப்படின்னு கேட்டால் அதை தெளிவுபடுத்திட்டாக்க அதுக்கு தகுந்த மாதிரி குற்றவாளிகள்லாம் பேச ஆரம்பிச்சிருவாங்க, ஒத்து போயிடுவாங்க. அதனால அதை சொல்ல மாட்டாங்க அவங்க.
ம்ஹ்ம். ம், ம்.
அவங்களுக்கு முழுமையாக கிடைத்து நீதிமன்றத்தில் தான் அதையெல்லாம் கொண்டு தாக்கல் பண்ணுவாங்க.
ம்.
இல்லைன்னா அதை சொல்லிட்டா விசாரணைக்கு அது வந்து தவறாக போயிடும்.
ம். போயிடும். ஓகே.
அதுக்கு தகுந்த மாதிரி இந்த குற்றம் புரிந்தவர்கள் ஒத்து போயிடுவாங்க.
ம், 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 ம்.
இப்போ வித்தவர் வந்து தயார் பண்ணவர் வந்து 50 லட்சம் பாட்டில் தயார் பண்ணான்னு ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன் உங்களுக்கு.
ம், ம்.
சொன்னால் வாங்கினவர் 20 லட்சம் பாட்டில் தான் வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லிடுவார்.
ம், ம்.
இப்போ இவங்க கிடைச்ச அந்த பேப்பருக்கு அது இதுகளெல்லாம் வச்சு பார்க்கையில் இது முன்னுக்கு பின்னு முரணா இருக்கு, இதை இப்படி தான் சொல்கிறாங்கன்னு நம்ம வெளியே சொல்லிட்டோம்னா ஆமாம் நாங்கள் 20 லட்சம் தான் வாங்கினோன்னு அவங்களும் சொல்லிடுவாங்க.
ம். நீங்க எப்படி சொல்றீங்க? எனக்கு ஒரு கருத்து அதுல மாற்றம் இருக்கு. போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல கம்ப்ளைண்ட் குடுத்து, அவங்க கரெக்ட்டா எல்லாம் விசாரிச்சு, ஒண்ணும் இல்லன்னு தெரிஞ்சதுனால அவங்க ஆக்ஷன் எடுக்காம இருந்திருக்கலாம். பிஜேபியோட இன்ஃப்ளூயன்ஸ்னால இப்ப இடி வந்து, ஏன்னா தமிழக முதலமைச்சர் பிஜேபிக்கு அகேன்ஸ்டா அவங்க என்னென்ன பாலிசி கொடுறாங்களோ, அதுக்கெல்லாம் அவர் அகேன்ஸ்டா பேசுறதுனால, பிஜேபியோட இன்ஃப்ளூயன்ஸ்ல இடி இப்ப வேலை செய்யலாம் இல்லையா?
ஆமாம், நல்ல கருத்து, நீங்கள் கேட்குறது வரவேற்கத்தக்க வேண்டிய கருத்து. அப்படி இருக்கும் பட்சத்தில் அது வந்து உங்களுக்கு இப்போ நீங்கள் பிஜேபி வந்து இதை பார்த்துட்டே போயிட்டாங்கன்னே வைங்க, பார்த்துட்டு போயிட்டா ஒன்றும் இல்லைன்னா ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட போகிறாங்க.
ம்.
அப்போ தமிழக முதல்வர் வந்து அப்பழுக்கற்றவர்ன்று ஆகிட்டு போக போகுது.
ம், ம்.
அதனால தப்பு ஒன்றும் இல்லையே. நீங்கள் கேட்ட மாதிரியே இப்போ அந்த நீங்கள் அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் விங் வந்து இடி வந்து இதை பார்த்ததுல ஒன்றுமே இல்லைன்னா ஒன்றுமே இல்லைன்னு அவங்க சொல்லிட்டு போயிட போகிறாங்க.
கரெக்ட் தான். ம். ம். ம், ம், ம்.
அப்போ தமிழக அரசு அப்பழுக்கற்றவர்கள், தமிழக அதிகாரிகள் அப்பழுக்கற்றவர்கள், அதே போல் தமிழகத்தில் மது ஆலை நடத்தக்கூடிய திமுகவை சார்ந்தவர்கள் அப்பழுக்கற்றவர்கள் நிரூபணம் ஆயிரும்.
ம். ம், ம்.
அதனால அதுவும் வரவேற்கத்தக்கது தானே.
ம், ம்.
இப்போ பிஜேபி அரசோ மத்திய அரசனுடைய அந்த துறை வந்து இங்கே வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் வந்து அதை விசாரிக்கிறது நல்லது தானே.
ம்.
அப்படி பார்த்தா அது ஒன்றும் தப்பு இல்லையே.
ம், ம், ம். இல்ல, ஆக்சுவலா அவங்க தமிழக முதலமைச்சர் இமேஜோட டேமேஜ் பண்ற மாரி தானே அவங்க வந்து சொல்லுவாங்க. அவங்க அவர் வந்து நல்லவரு அப்படின்னு ப்ரூவ் பண்ற மாரி எந்த டாக்குமெண்ட்டும் அவங்க சொல்ல மாட்டாங்க இல்லையா?
இல்லை, கண்டிப்பாக நீங்கள் சொல்கிறது சரிதான். இதை சொல்ல போகிறது நீங்கள் வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் நேரடியாக சொல்ல முடியாதுல்ல, நீதிமன்றத்தில் தானே அதை கொண்டு அவங்க வழக்கு போட்டு ஒப்படைக்க முடியும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அப்போ நீதிமன்றத்தையும் நீங்கள் நம்பலையா?
நீதிபதிகள் போய் சொல்லுவாங்களா?
இல்ல, அப்படி சொல்ல போறது இல்ல.
அப்ப இப்ப இதை இவங்க என்ன பிடிச்சி நீங்க சொன்ன மாதிரி தமிழக முதல்வர் மேலேயோ இல்லை தமிழக திமுக அமைச்சர்கள் மேலேயோ திமுகவுடைய அந்த சாராய ஆலை நடத்த முதலாளிகள் மேலேயோ நீங்க அந்த என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்ல இருந்து பிஜேபியுடைய டைரக்டரேட்னே வச்சுக்கோங்க, நீங்க சொல்ற மாதிரியே அவங்க வந்து எல்லாத்தையும் பிடிச்சி இவங்க தான் தப்பு பண்ணிட்டாங்க, கரப்ஷன் பண்ணிட்டாங்க, பல லட்சம் கோடி ஊழல் பண்ணிட்டாங்க அப்படின்னு எழுதி கொண்டு போய் கொடுத்துட்றாங்க.
ம். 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 ம்.
எங்கே கொடுப்பாங்க?
ஜட்ஜ் நீதிமன்றத்துல தான் குடுக்கணும்.
ஆமா, கோர்ட்ல கொண்டு ஒப்படைச்சிருவாங்க.
கோர்ட்ல தான் குடுக்கணும். ஆமா.
அப்ப கோர்ட் அதை அப்படியே ஏற்றுக்கிட்டு ஆமா இவங்க அப்படி செஞ்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்களா?
இல்ல, அத விசாரிப்பாங்க. அவங்களும் விசாரிப்பாங்க இல்லையா?
அப்போ அவங்க விசாரிக்கும் போது உண்மை எது பொய் எதுன்னு வெளியே வந்துடும்ல.
கண்டிப்பா.
அப்படி வரும்போது நீங்க இந்த இடத்துல இன்னொன்னையும் புரியணும்.
அதுவும் ம்.
அந்த டைரக்டர், அந்த என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் இருக்குல்ல, அதுல இருந்து வர்ற அதிகாரிகள் தவறாக இது மாதிரி எதையாவது கொடுத்துட்டா அவங்க மேல வழக்கு தொடுந்தா அவங்களுக்கு பதவி போயிடும்.
ம். ஓ!
அது தெரியணுமா அவங்களுக்கு?
ஓகே. அப்ப
காவல்துறையில எல்லாம் பதவி போகாது, சஸ்பெண்ட் தான் பண்ணுவாங்க.
ஆமா, ஆமா.
ஆனா இவங்களுக்கு பதவியை விட்டு என்ன வேணுக்குன்னு நீங்க தவறா அவங்க எந்த முடிவை எடுத்தாலும் அந்த துறையாகப்பட்டது அவங்களுக்கு இனிமே வேலையே செய்ய முடியாது.
ஓஹோ! ம். ஓ! அவங்க வேலையே போயிடும் அப்ப.
ஆமா, வேலையே போயிடும். அப்படி இருக்கையில் அவங்க தவறாக எதையும் எழுதி கொண்டு போய் நீதிமன்றத்தில் வைக்க முடியாது.
ம். வைக்க முடியாது. கரெக்ட் தான். ம்.
நீதிமன்றம் தவறான கருத்துக்களையும் ஏத்துக்காது. ஏன்னா இங்கே இந்தியாவை பொறுத்தவரை நீதித்துறை மிக தெளிவாக இருக்கு.
ம். ம்.
இந்தியாவில் வந்து யாரு தப்பு பண்ணாலும் தப்பு பண்ணதை தப்புன்னு நீதிபதிகள் சொல்லக்கூடிய நீதிபதிகளாக இருக்காங்க.
ம். ம்.
அது ஹைகோர்ட்டாக இருந்தாலும் சரி, உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ, நீதி அரசர்கள் நீதியை பரிபாலனம் பண்றதுல சரியாக இருக்கிறாங்க.
ம். ம்ஹ்ம்.
அதனால நீதியின் ஆட்சி, சட்டத்தின் ஆட்சி தான் இந்தியாவுடைய ஜனநாயகத்தை நிலைநிறுத்திக்கிட்டு இருக்கு.
ம். ம்ஹ்ம்.
அதனால இப்போ உண்மையிலேயே நீங்க கேட்கிற கேள்வி மாதிரி பிஜேபி வந்து திமுக அரசை வந்து டேமேஜ் பண்றதுக்காக, திமுக அரசை குறை கூறுவதற்காக, மு க ஸ்டாலின் அவர்கள் மேல் பழி போடுவதற்காக செய்கிறாங்கன்னு நீங்க சொல்றதை வச்சுக்கிட்டா அது வந்து இடி என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதை பண்ண முடியாது.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ஆமா. ம். ம். ம்ஹ்ம்.
அப்படி பண்ணினாலும் நீதிமன்றங்கள் அதுக்கு ஒத்து போகாது.
ம்ஹ்ம். ஏத்துக்க மாட்டாங்க. ம்.
அதனால நம்ம அதை நம்ப வேண்டாம்.
ம்ஹ்ம்.
இப்ப நீதிமன்றம் மூலமாக இங்க ஊழல் நடந்திருக்கு. இதுல வருத்தப்படுற விஷயம் என்னன்னா, நம்ம மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது அதிமுக ஆட்சி காலத்துல குட்கா விக்குது, போதைப் பொருள் அதிகமா புழங்குது அப்படின்னு அதை வந்து சட்டமன்றத்துக்கே எடுத்துக்கிட்டு வந்தாரு.
ம்ஹ்ம். ம்ஹ்ம். ம். ஆமா. சொன்னாரு. எடுத்துட்டு வந்து காட்டுனாரு. ஆமா.
எடுத்துக்கிட்டு வந்து காட்டி சட்டையெல்லாம் கிழிச்சுக்கிட்டு வெளியே வந்து நின்றாரு. அப்ப சட்டமன்றத்துக்குள்ள இதை கொண்டு வரக்கூடாதுங்கிறது தெரிஞ்சிருந்தும் அதை கொண்டு வந்து அவர் மேல வழக்கும் தொடுக்கப்பட்டது.
ஆமா, ஆமா. ம். ம்ஹ்ம். ம்.
சட்டமன்றத்தினால சபாநாயகர் மூலமாக வழக்கும் தொடுக்கப்பட்டது.
வழக்கம் போட்டுருக்காங்க. ம். ம்.
அப்படி இருக்கும்போது இன்றைய நமது முதல்வர் இந்த மாதிரி அவருடைய அரசாங்கத்தினுடைய அலுவலகம், இப்ப நீங்க டாஸ்மார்க்குங்கிறது யாருடைய அலுவலகம்?
ம். ம். அரசாங்கத்தோடது.
அரசாங்கத்துடைய அலுவலகம், அவருக்கு நேர கீழே நடக்கக்கூடிய அந்த அலுவலகம்.
ஒரு டிபார்ட்மெண்ட்டு. ம்.
அங்கே வந்து இது மாதிரி சோதனை நடக்குது அப்படின்னு சொன்னா அவர் நேரம் ராஜினாமா பண்ணியிருக்கணுமே.
அவர் எதுக்காவது பதில் சொல்லியிருக்கணுமே. எந்த பதிலுமே சொல்லலை, எதுக்குமே செய்யலை. இன்னைக்கு கூட மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் சட்டமன்றத்தில் இதை கேள்வியாக கேட்கிறார். ஏன் வந்து முதல்வர் எந்த பதிலும் சொல்ற மௌனமாக இருக்காரு? இப்ப நிறைய இங்க மீடியாக்கள்ல பூராமே இது சம்பந்தமாக பேசாம மத்திய சட்டத்துறை கல்வித்துறை அமைச்சர் பேசினதை பெரிய அளவுல வந்து விவாதங்களாக நடத்திக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர இந்த 40,000 கோடிக்கு மதுவுல கரப்ஷன் நடந்திருக்கு, மது விலக்கு துறையில இவ்வளவு பெரிய கரப்ஷன் நடந்திருக்கு, இடி வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்கிறத பத்தி யாருமே பேசுறதே இல்லை, எதுக்குமே செய்யறது இல்லை.
ஸோ ஆளுங்கட்சி சார்பாக தான் மீடியாவும் வேலை செய்யுதுன்னு சொல்றீங்களா அப்போ?
முழுக்க முழுக்க மக்களை திசை திருப்புகின்ற வேலையாகத்தான் இருக்கே தவிர உண்மையை யாருமே இதுல பேசுறதே இல்லை.
பேசுறதில்ல.